ஊழல் என்பதே வந்து ஒரு நடைமுறையில் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமாகவே வந்து இந்த அரசு ஆக்கிவிட்டது என்றுதான் தெரிகிறது. உங்க வந்து 3 வருஷம் தான் ஆகுது. வரிசையாக ஊழல், எங்க திரும்பினாலும் ஊழலா இருக்கு, எங்க திரும்பினாலும் இடி ரெய்டா இருக்கு. தமிழ்நாடு எதை நோக்கி செல்கிறது? ஊழலற்ற ஒரு சமுதாயம் என்பது சாத்தியப்படுமா படாதா? திமுக வந்ததற்கு அப்புறம் தான் ஜாதி ரீதியான மோதல்கள் 75% அதிகரித்துள்ளது என்று டேட்டா சொல்லுது. சரி, ஜாதி ரீதியான மோதல்கள் ஒரு பக்கம், இந்த அமைச்சர்கள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைச்சர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு பட்டியலின ஒரு பையன் இளைஞனை வந்து ஒரு அமைச்சர் எப்படி பேசினாருன்னு நம்ம பார்த்தோம். எல்லா கட்சியிலையும் ஊழல் செய்யறவங்க இருக்காங்க. ஆனா திமுக வந்து அதுல ஒரு யூனிவர்சிட்டியே வச்சிருக்காங்க, அந்த மாதிரி சொல்லலாம். பல்கலைக்கழகம் நடத்துற அளவுக்கு ஊழல்ல வந்து பயங்கரமான ஆளுங்க. தமிழ்நாடு வந்து இன்றைக்கு 9 லட்சம் கோடி கடனுக்கு மேல போயிட்டு இருக்கு. கடன் சுமையை சுமந்து கொண்டிருக்கிறோம்னா பல நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் இருக்கும். எது கேட்டாலும் பட்ஜெட் இல்லைங்க. பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது கூட கொடுக்க முடியல, அவங்களால கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க கிட்ட பணம் இல்ல. துரைமுருகன் அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு தொண்டரை ஒருவரை செருப்படுத்து கொண்டு வருவது கூட நம்ம பார்த்திருக்கோம். அவர் பிஏவா தொண்டரா தெரியல கூட இருந்தவங்க. பத்திரிகையாளர்களை அவ்வளவு மோசமா நடத்துறாங்க. பத்திரிகையாளர்களை மோசமாக பேசுவதை நாம் பார்த்தோம். தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இப்படி எல்லாம் வந்து பாட்டுல மட்டும்தான் இருக்கு. திராவிட கழகங்களை கட்சியில் இருக்கும் முக்காவாசி தமிழர்கள் அடிமைத்தனமாகத்தான் இருக்கிறார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
அமலாக்கத்துறையானது திமுக அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் வந்து சோதனையை நடத்தி இருக்கின்றனர். இந்த சோதனையை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதுக்கு ஒரு கண்டினியூஸான ஒரு ப்ராசஸா பாக்குறேன். ஏன்னா உங்களுக்கு திமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உங்க மேல எல்லார் மேலயுமே வந்து ஏதாவது ஒரு அலிகேஷன் கேஸ் போயிட்டே தான் இருக்கு. நீங்க செந்தில் பாலாஜி தொட்டு நீங்க பாத்தீங்கன்னா அது மாதிரிதான் இவர் துரைமுருகன் அவர்களுக்கும் 2019 அவரு இந்த இன்கம் டேக்ஸ் கட்டாம தவிர்த்த ஒரு காரணத்தினால அப்போ வந்து ஒரு ரெய்டு நடந்தது. அவங்க பையனோட எம்பி கதிரானந்த் வீட்டுல நடந்து ஒரு 11 கோடி ரூபாய்க்கு மேல வந்து சீஸ் பண்ணாங்க. அந்த வழக்கு சம்பந்தமாகத்தான் இப்ப வந்து இடி ரெய்டு வந்து அடுத்தடுத்து கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கு. அந்த வழக்கு இன்னுமே போயிட்டு தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொன்முடி அவர்களை கூட இடி கூட்டிருந்தாங்க. ஏன்னா அவருடைய வழக்கு ஒண்ணு இருந்தது இல்லையா, அந்த வழக்கு சம்பந்தமாக வந்து விழுப்புரத்துல இருந்த அந்த கேஸ் சம்பந்தமா சுவமோட்டோவா எடுத்த அந்த கேஸோட வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நீங்க இதுல நம்ம என்ன பார்க்க வரோம்னா, திமுகவுல இருக்கிற பெரும்பான்மையான உங்களுக்கு எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் எல்லார் மேலேயும் ஏதாவது ஒரு வகையில ஒரு கேஸ் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது அலிகேஷனா இருக்கலாம், ஆனா வந்து அது கேஸ் சில இதுலலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோடய போயிட்டு இருக்கு. அதனால வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர் ஒரு 90% கூட சொல்லலாம் ஏதாவது ஒரு வகையில வந்து அலிகேஷன்ஸ் இருக்கு. ஆனா இது எல்லாமே இருந்தால் கூட அவங்க வந்து அதை பத்தி எந்த கவலையும் படுற மாதிரி தெரியல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மேல் மட்டத்துல வந்து இந்த இடி ரெய்டு அது இதுன்னு ஒரு பக்கம் போனா, ஒரு பக்கம் போதைப் பொருள் கடத்தல தொடர்புடைய சில அது அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இப்ப ரீசெண்டா நடந்த அந்த பெண் பாலியல் வழக்கு மாதிரி நிறைய வழக்குகள், அதுல கூட வந்து அவங்களுடைய நிர்வாகிகள், அதுக்கப்புறம் போலீசாருடன் மோதியதில் பெண் போலீஸ் அவங்கள வந்து தாக்குனது, ஆண் காவல்துறையினர் தாக்குனது, இப்படி எதோ பல வழக்குகள் வந்து திமுக மேல் பதிந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அது நிறைய விஷயம் வந்துட்டு இருக்கு. இப்ப இன்னொரு இதுவும் இருக்கு. இவங்க வந்தாலே என்னென்ன சொல்லுவாங்கன்னா, ஜாதிய ரீதியான அந்த இதெல்லாம் தாக்குதல்கள் இருக்காது, நாங்க வந்து சமூக நீதியை நிலைநாட்டுறோம், பட்டியலின மக்களுக்கு நாங்க தான் காவலாளின்னு. ஆனா இவங்க திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் ஜாதி ரீதியான மோதல்கள் 75% அதிகரித்துள்ளது என்று டேட்டா சொல்லுது. நீங்க கிரைம் ரெக்கார்ட் பீரோல போய் பாத்தீங்கன்னா 75% வந்து தமிழ்நாட்டுல, அதாவது இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியான மோதல்கள் அதிகமாக தான் இருக்கு. சரி, ஜாதி ரீதியான மோதல்கள் ஒரு பக்கம், இந்த அமைச்சர்கள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைச்சர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு பட்டியலின ஒரு பையன் இளைஞனை வந்து ஒரு அமைச்சர் எப்படி பேசினாருன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பொன்முடி அவர்களா இருக்கட்டும், இல்ல மத்தவங்க நிறைய பேர், KN நேருவா இருக்கட்டும், துரைமுருகன், இப்படி பல அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், இளைஞர்களையா இருக்கட்டும், இல்ல கொஞ்சம் அதிக இந்த நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவங்கள ஒரு மாதிரி மோசமா நடத்துறது, பேசுறது, பொது வெளியில, அதுவும் வீட்டுக்குள்ள கூட இல்ல, பொது வெளியில நடத்துறதே நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி சமூக நீதியில சேரும்ன்றது நமக்கு தெரியல. அது கூட இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல விசிகா, இந்த மாதிரியான கட்சிகள் தான் இதை பற்றி நமக்கு விளக்கமா சொல்லணும். ஒன்று, சமூக நீதினு ஒண்ணு நம்ம கண்ணுக்கு படலை. நிறைய பேரு அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்காங்க. நிறைய இந்த மாதிரி ஜாதி ரீதியான மோதல்கள், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்துட்டே இருக்குது. அது போக வந்து அமைச்சர்களே அந்த மாதிரியாகலாம் நடக்கிறாங்க. இன்னைக்கு கூட MLA ஒரு இளைஞரை வந்து தவறுதா, அவருடைய பிஏவா என்னன்னு தெரியல, அவரை வந்து மோசமா திட்டினதை நம்ம சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு எதேச்ச அதிகாரத்துடன் செயல்படும் அமைச்சர்களை தான் நான் பார்க்க முடிகிறது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் அதிகார வர்க்கத்தின் அந்த திமிரோட செயல்படுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்க்கிறோம். ஆனா இந்த வழக்குகள் நீங்க பாத்தீங்கன்னா ஊழல் என்பது வந்து ஊறி போயிருக்கு. எல்லா கட்சியிலையும் ஊழல் செய்யறவங்க இருக்காங்க. ஆனா திமுக வந்து அதுல ஒரு யூனிவர்சிட்டியே வச்சிருக்காங்க, அந்த மாதிரி சொல்லலாம். பல்கலைக்கழகம் நடத்துற அளவுக்கு ஊழல்ல வந்து பயங்கரமான ஆளுங்க. இப்ப இல்ல, அவர்கள் திமுக தோன்றிய காலத்துல இருந்து அது இருக்கு. அதனால பல வழக்குகள் இருக்கு. இவ்வளவு வழக்குகள் இருந்தும் இன்றும் வந்து நம்ம வந்து இன்னைக்கும் வந்து நாங்க மாடல் அரசு நடத்துறோம், நாங்க சிறப்பாக அரசு நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க இன்னும் முதலமைச்சர் அவர்கள் அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னொன்னு இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த வழக்குகளை பற்றி அவர்கள் சொல்லும் போது இதெல்லாம் புனையப்பட்ட வழக்குன்றாங்க.
இது புனையப்பட்ட வழக்குன்னு யாருமே நம்ப மாட்டாங்க, மக்களே நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு சாதாரண அரசியல்வாதியாக, தொண்டனாக அந்த கட்சிக்குள் நுழைந்து இன்றைக்கு பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அது நம்ம சன் குடும்பத்தையும் சேர்த்தே சொல்றேன். அவங்கெல்லாம் வந்து பரம்பரை பணக்காரர்கள்லாம் யாருமே இங்கே கிடையாது. அவர்களெல்லாம் தொண்டர்களாக ரொம்ப சாதாரண நிலையில இருந்து வந்தவங்க. இன்றைக்கு இவ்வளவு பெரிய வசதியுடன், இவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா, இவ்வளவு பண செழிப்புடன் ஒவ்வொரு எம்எல்ஏ, நீங்க எம்எல்ஏ கூட விட்டுடுங்க, உங்களுக்கு அந்த சின்ன நிர்வாகியா இருக்கட்டும், இல்ல ஒரு கவுன்சிலர் ஆக இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு ஸ்கார்பியோ கார் தான், மாடி வீடு தான், இதுல ஒரு 2-3 மனைவி வேற கட்டிக்கிறாங்க. அதற்கப்புறம் பணம் காசு என்று ஒரு பக்கம் வசதியாக வாழ்கிறார்கள். என்னோட வருத்தம் என்னன்னா, தமிழ்நாடு வந்து இன்றைக்கு 9 லட்சம் கோடி கடனுக்கு மேல போயிட்டு இருக்கு. கடன் சுமையை சுமந்து கொண்டிருக்கிறோம்னா பல நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் இருக்கிறோம். எது கேட்டாலும் பட்ஜெட் இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து எந்த துறையை எடுத்தாலும் திவாலாகும் நிலையில் இருக்கிறது நமக்கு. அப்படி இருக்கும்போது இந்த அமைச்சர்களா இருக்கட்டும், இல்ல இந்த திமுக நிர்வாகிகள் மத்தவங்ககிட்ட மட்டும் எப்படி பணம் வருது, எப்படி அவங்களுக்கு இவ்வளவு பணம் கிடைக்குது அப்படிங்கிறது நமக்குள்ள கேள்வியாக எழுது. அப்ப சாதாரண தமிழர், ஒரு சாதாரண பொதுமக்களில் ஒருத்தவங்க வந்து யாருமே வந்து அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மக்கள் நிறையவே இருக்கிறாங்க. இன்னும் நம்ம வறுமை கோட்டுக்கு மேல நிறைய பேரை நம்ம இழுத்து கொண்டு வந்திருந்தாலும் அந்த மாதிரியான மக்கள் நிறையவே இருக்கிறார்கள், கஷ்டப்படுபவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை கேட்டால் கூட, ஏன் ரொம்ப சிம்பிளா சொன்னா இந்த பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது கூட கொடுக்க முடியல, அவங்களால கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க கிட்ட பணம் இல்லைன்னு. ஆனா இவங்களுக்கு மட்டும் எப்படி காசு வருது, அமைச்சர்களிடம் மட்டும் எப்படி இவ்வளவு பணம் அப்படி புரள்கிறது என்பது ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. சோ நாம வந்து கேள்வி கேட்க வேண்டியது, மக்கள் வரி பணம் இப்படி எல்லாம் சீரழிஞ்சு சின்னாபின்னமாகி போகுது. ஒரு உள்கட்டமைப்போ இல்ல மக்கள் பாதுகாப்புக்கோ இல்ல பிற வேலைகள், எவ்வளோ வேலைகள் தமிழ்நாட்டுல செய்ய வேண்டியது இருக்கு. அதெல்லாம் எதுவுமே, அதாவது ரொம்ப சிம்பிளா சொன்ன நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு என்பதை அகற்ற வேண்டும், நீர்நிலைகளை சரி செய்ய வேண்டும், அந்த உள்கட்டமைப்பை சரி செய்ய வேண்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அது இந்த அரசு தான் செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அமைச்சர்களிடமும் எம்எல்ஏ எம்பிக்களிடமும் இந்த திமுக நிர்வாகிகள், கவுன்சிலர் இவங்ககிட்ட மட்டும் எப்படி பணம் வருது? இடி ரெய்டுல வரும்போதுதான் நமக்கு தெரியுது இவங்க கிட்ட இவ்வளவு இருக்குன்னு. அவங்க அதை சொல்றாங்களோ இல்லையோ, ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, இடி ரெய்டு சும்மா வரமாட்டாங்க. அவங்க போன தடவை 11 கோடி ரூபாய் கைப்பற்றியதும் தெரியுது. 11 கோடி என்பது சின்ன காசே கிடையாது. இவங்க வாங்குறது சம்பளம், எம்எல்ஏ எம்பிக்கான சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளத்தை வச்சு இவ்வளவு கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியாதுல்ல. அப்ப ஊழல் என்பதே வந்து ஒரு நடைமுறையில் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமாகவே வந்து இந்த அரசு ஆக்கிவிட்டது என்றுதான் தெரிகிறது. இவங்க வந்து 3 வருஷம் தான் ஆகுது, அதுக்கு முன்னாடி இவங்க இல்லை. இந்த 3 வருஷம் ஆட்சியில் இருக்கும் போதும் சரி, இல்லாத போதும் சரி. அப்பயும் ஏன்னா 2019 இவங்க வரும்போது அப்ப ஆட்சியில் இல்லாத அந்த அந்த இதுதான் உங்களுக்கு அந்த கேஸ். அப்ப இவங்க வந்ததற்கு அப்புறம் வரிசையாக ஊழல், எங்க திரும்பினாலும் ஊழலா இருக்கு, எங்க திரும்பினாலும் இடி ரெய்டா இருக்கு, எங்க திரும்பினாலும் ஏகப்பட்ட குற்றங்கள் மலிந்து போயிருக்கிறது. நம்மளால கண்ணால பார்க்க முடியுது. இதை நினைக்கும் போது வருத்தமாகவும் இருக்கிறது. தமிழ்நாடு எதை நோக்கி செல்கிறது? ஊழலற்ற ஒரு சமுதாயம் என்பது சாத்தியப்படுமா படாதா? கண்டிப்பாக படாது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கும். ஏன்னா மக்கள் திருந்தாமல் எங்க வந்து மன்னர்கள் திருந்த போறார்கள், இல்ல இவங்க ஆட்சியாளர்கள் திருந்த போறார்கள்? ஏன்னா ஊழலை நாம் ஏற்றுக்கொண்டோம், இது சரியானதுதான் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம ஓட்டே போடுறோம். நமக்கும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்தாலோ இல்ல இலவசமாக எதையாவது கொடுத்துட்டா ஓட்டை போட்டு இவங்களை கொண்டு வந்து வச்சிடறோம். அதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னா அந்த 1000 ரூபாய் நமக்கு பெருசாக தெரியுது. ஆனா அங்க ஒரு 1000 கோடி ரூபாய் அவங்க அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு என்று மக்களுக்கு வருமோ அப்பதான் நம்ம இதை பற்றி பேசவே முடியும். அந்த அளவுக்கு வந்து தமிழகத்தில் வந்து நிலைமை வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கு. இதை பற்றி பேசக்கூட முடியாது. நான் பேசினா அதுக்கப்புறம் அது ஒரு பிரச்சனையா கூட மாறும். இதை பற்றி கோபப்பட்ட ஒரு வயதான அம்மணியை கூட வந்து அவங்க அந்த செருப்பை எடுத்த எரிஞ்ச முதலமைச்சரோட படத்தை பார்த்து எரிஞ்சிருக்கு. இன்றைக்கு அது கூட வந்து வழக்காக மாறி இருக்கிறது. அவரை கூட தேடும் நிலைமைக்கு தான் போயிருக்கிறது. அவருக்கே அந்த நிலைமைனா நம்மள மாதிரி ஆளுங்க வந்து பேசினாலே வந்து அரெஸ்ட் தான். அது நல்லா தெரியுது. இருந்தாலும் நம்ம சொல்லாம இருக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு மனது வந்து கஷ்டப்படுது இதெல்லாம் பார்த்து. இந்த மாதிரியான ஊழல்களையும் இல்ல இந்த ரெய்டு, இந்த பணத்தை பறிமுதல் செய்வது, இதெல்லாம் பார்க்கும்போது மனது கஷ்டமாக தான் இருக்கிறது.
திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam அவர்கள் தனது உதவியாளரை ஒரு பொது இடத்துல வச்சு எருமை மாடு அப்படின்னு சொல்லி ஒருமையில வந்து எருமை மாடு அப்படின்னு சொல்லி திட்டி இருக்கிறாரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
அது நீங்க அவ்வளவுதான் கேட்டிருக்கீங்க போல இருக்கு. எரும மாடுன்னு சொல்றது வந்து என்ன கேட்டா டீசெண்டா தான் திட்டி இருக்கிறாருன்னு சொல்லுவேன் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் அவர்கள் இதற்கு பேர் போனவர். இந்த மாதிரி எல்லாம் வந்து மத்தவங்களை திட்டுறது பேசுறது அது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருந்திருக்கிறோம். அது போக நம்ம மற்ற அமைச்சர்கள் மற்றவங்க எல்லாம் நல்லா பேசுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு அவர்களுடைய அமைச்சர்களும் சரி, எம்எல்ஏ எம்பி நான் சொன்ன மாதிரியே தான் சாதாரண பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்பவரும் யாருமே மரியாதை இல்லாம தான் பேசுவாங்க. அது இவங்க வந்து தொண்டர்களே அப்படிதான் நடத்துவாங்க. ஏன் செருப்பை தூக்கிட்டு வர சொல்லி கூட நாம பார்த்தோம். துரைமுருகன் அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு தொண்டரை ஒருவரை செருப்பு எடுத்து கொண்டு வருவது கூட நம்ம பார்த்திருக்கோம். அவர் பிஏவா தொண்டரா தெரியல, கூட இருந்தவங்க. அதே மாதிரிதான் மற்ற அமைச்சர்களும். பொன்முடி அவர்கள் என்னென்னமோ பேசியிருக்கிறார். இன்னொரு அமைச்சர் என்னன்னா ஒரு பட்டியலின இளைஞரை நீ எல்லாம் உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு நீங்க வந்து பேசுற அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். நம்ம அது மாதிரி வந்து இவங்க யாரையுமே மரியாதையோட நடத்துவது கிடையாது. ஆனா கேள்விக்குறியான ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி மோசமாக அதாவது சக மனிதர்களை நடத்தும் ஒரு கூட்டத்தை நம்பிதான் நம்ம ஆட்சியை ஒப்படைச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் திருமாவளவன் அவர்கள் கேட்க வேண்டிய கேள்வி, கம்யூனிஸ்டுகள் கேட்க வேண்டிய கேள்வி. அவங்க கேட்கணும் இதெல்லாம். எப்படி சக மனிதர்களை மனிதர்களாக நடத்தாமல் மரியாதை இல்லாம நடத்துறீங்கன்னு அவங்க கேட்கணும். ஆனா அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் சமூக நீதியில கண்ணுல படலை போல இருக்கு. அவங்களுக்கு ஆனா ஊனா என்ன, நேரா போய் காஞ்சி பெரியவா கிட்ட உட்காருவாங்க, அவர் காஞ்சி சங்கராச்சாரியர் மரியாதை நடத்துறாரான்வாங்க, இவங்கள சொல்லுவாங்க, அவங்கள சொல்லுவாங்க, பிராமணர்களை குறை சொல்வார்கள், பிராமணர்கள் உள்ள வர விட மாட்டேன்றாங்கன்னுவாங்க, பிராமணர்கள் இதை செய்யறாங்க அதை செய்யறாங்க. ஆனா அவங்க ஒண்ணும் மரியாதை இல்லாம யாரையும் இங்க பேசலையே. ஆனா உங்களுடைய அமைச்சரவையில் இருக்கும் திமுகவை சேர்ந்த ஒருத்தரை இப்படித்தானே பேசிட்டு இருக்கிறாரு. பத்திரிகையாளர்களை அவ்வளவு மோசமா நடத்துறாங்க. பத்திரிகையாளர்களை மோசமாக பேசுவதை நாம் பார்த்தோம் கண்ணால, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டோம். ஆனா அதை பத்தி கூட இவங்க கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. யாருமே கவலைப்பட்ட மாதிரி தெரியல. மக்கள் இதை வந்து கவனிக்கிறாங்களான்றதும் எனக்கு தெரியல. ஆனால் கூட கூட்டணியாக இருக்கும் கட்சிகள் இதையெல்லாம் உதறி தள்ளி விட்டு, இல்லாட்டி அதையெல்லாம் ஒரு போற போக்குல அதை இது பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதை நினைக்கும் போதுதான் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவங்கதான் சமூக நீதி பேசுறவங்க, இவங்கதான் வந்து மரியாதை கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல, பாஜக என்னும் ஒரு கட்சி வந்து பாசிச கட்சி, அவங்க அதை செய்வாங்க இதை செய்வாங்க, இப்படி எல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. சின்னதா ஒரு விஷயம் சொன்னா கூட இவங்க பாஜக விட சார்பாக ஏதாவது நடந்தாலும் உடனே இவங்க குதிக்கிற ஆளுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து எப்படி பொறுமையா இருக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு தோழமை சுட்டுதல் என்பது ரொம்ப ரொம்ப மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் திமுக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் தங்கள் தொண்டர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அவர்களை அடிமைகளாகத்தான் நடத்துவார்கள். அது நம்ம நிறையவே பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்டாலும் அவரை எதுக்கு சும்மாவா அவங்களுக்கு வந்து அடிமைகள்னு பேர் வச்சு எல்லாரும் கூப்பிட்டு இருக்காங்க, உடன்பிறப்புகளை, அதனாலதான் அடிமைகளேன்னு சொல்றது. ஆனா அவங்க அதை வந்து தங்களுக்கு கிடைத்த பெரும் பேராக நினைக்கிறாங்க. அந்த எரும மாடுன்னு சொன்னதை அவர் பெரும் பேரா நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். நம்மளை பெருமையா ஆஹா நம்மளை எருமை மாடுன்னு கூப்பிட்டுட்டாரு போல இருக்க அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. முக்காவாசி பேர் அப்படிதான். தன்னை அமைச்சர் எப்படி பேசினாலும் பேசிட்டு போறாங்க, தன்னை விழிச்சால் தன்னை கூப்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு நினப்புலதான் இருக்காங்க. அது நம்மளுடைய அடிமைத்தனம் அப்படின்னு சொல்றதா இல்ல அந்த ஒரு மென்டாலிட்டின்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய அந்த குணம், அடிமை குணம் இன்னும் நம்மளை விட்டு போல. வெள்ளைக்காரெல்லாம் போயிட்டான், ஆனா கொள்ளைக்காரங்க கிட்ட நம்ம இன்னும் அடிமையா தான் இருக்கோம். யாருமே வந்து இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறது. என்ன வந்து தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இப்படி எல்லாம் வந்து பாட்டுல மட்டும்தான் இருக்கு. ஆனா முக்காவாசி பேரும், அதுவும் திராவிட கழகங்களை கட்சியில் இருக்கும் முக்காவாசி தமிழர்கள் அடிமைத்தனமாகத்தான் இருக்கிறார்கள். அது அமைச்சர்களோ யாரோ அவங்களை கேவலமாக நடத்தினாலும் சரி, பேசினாலும் சரி, அதை தங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினைத்துக் கொண்டுதான் நடந்து கொள்கிறார்கள். அதுவும் வந்து அதை பார்த்தாலும் நமக்கு வருத்தமா தான் இருக்கு. என்னடா இது ஒரு தமிழனம் என்பது வந்து இவ்வளோ மோசமான ஒரு நிலையில போயிட்டு இருக்கே, இதெல்லாம் வந்து எப்படி ஏத்துக்கிறாங்க, அவங்களும் ஏத்துக்கிறாங்க, மக்களும் ஏத்துக்கிறாங்கன்றதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. கூட இருக்கும் கூட்டணி கட்சிகளும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் வெக்கம் கொஞ்சம் கூட இல்லாம சமூக நீதியை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. அடுத்த தேர்தலிலாவது மக்கள் இதை உணர்ந்து உங்களுக்கு பாடம் புகட்டாவிட்டால் இம்மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.